டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த உளநலம் பகுதியிலே எங்களோட முன்னேற்றங்கள், நாங்கள் சமூக கட்டமைப்புக்குள்ள நல்ல உறவு பாலம் இருக்க வேண்டும். எல்லோருடனும் பழக வேண்டும் என்றில்லை, எல்லோரும் பழகக்கூடிய நல்ல பண்புகளை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போது எல்லாரும் பழகுவார். நீங்கள் நல்ல மனிதர், நல்ல குணமுள்ளவர்கள் என்றால் எல்லோரும் பழகுவார்கள். அதே மாதிரி படித்தவர்கள் என்று மட்டுமன்றில்லை, படிக்காதவர்கள் என்று மட்டுமன்று, நான் ரெண்டையும் பிரிக்கிறேன் இல்லை, படித்தவர் படிக்காதவர்கள். படித்தவர்கள் ஒரு துறைசார் அறிவை பெற்றிருக்கிறார்கள், அதனால் அந்த துறையில் படித்தவர்கள் என்று சொல்கிறோம். வேறு ஒருவர் வேறு துறைசார் அறிவை படித்திருக்கிறார், அவருக்கு அந்த துறைசார் படிப்பு அவசியமாக இருந்தது. படிக்காதவர் என்று ஒருவரும் உலகத்தில் இல்லை, படித்தவர்களான். ஆனால் பண்பு பற்றி வைப்பார். ஏன் நல்ல பண்புள்ளவர்கள் கூடாத பண்புள்ளவர்கள் என்றால் வேறுபாடு இல்லை. அவை நட்பண்புகளை பார்க்கணும். பணம் எப்படி தலைப்பு, பணம் கரையும் முதலீடு, அறிவு திறமை ஆற்றல் என்பன கரையாத முதலீடு, அது வணிகம் செய்கிறவை பற்றி நாங்கள் பார்க்குறோம். அவை வணிகம் நட்டம் தரலாம், கற்பித்தல் லாபம் மட்டுமே தரும். இது வந்து இந்த நாங்கள் எதிர்காலத்தில் இதை முதலீடு செய்ய போகிறோம் என்ற ஒரு சிந்தனை இருக்கும். இந்த புத்தாண்டு கால பகுதியில் நாங்கள் சிந்திக்கணும். புதிய ஆண்டில் புதிய முதலீடு, அது பணத்தை வைத்து முதலீடு செய்ய போகிறீங்களா அல்லது உங்களோட படிப்பு அல்லது திறமை அனுபவங்களை வச்சு முதலீடு செய்ய போகிறீங்களா, அந்த கேள்வியில் நிற்கிறோம். இதுதான் தலைப்பு. பணம் கரையும் முதலீடு, அறிவு திறமை ஆற்றல் என்பன கரையாத முதலீடு என்ற தலைப்பில் ஒரு விவாதம் மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. இவர் என்னென்று பணம் கரையும் முதலீடுன்னு சொல்லுவார், இவர் என்னென்று அறிவு திறமை ஆற்றல் கரையாத முதலீடு என்று சொல்லுவார்னு நீங்கள் உங்களுக்குள்ள கேள்வி கேட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்க கூப்பிட்டு இவர் இப்படி ஒன்று சொல்கிறார், சரியோ இப்படி ஒன்று ஆராய்ஞ்சு பாருங்க. பணம் எங்களிடம் இருக்கும், நாங்கள் உழைக்கிறோம், வேலை செய்கிறோம், பணம் ஈட்டுகிறோம். எவ்வளவு காலத்துக்கு நிலைக்கும்? நாங்கள் சேமித்து வைத்திருக்கும் வரையும் நிலைக்கும், இல்லாட்டி செலவாய் போகும். ஒரு பாட்டேரு, கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்கிறது மனமே. ஆகவே பணத்தை சேமித்து வைத்து கொண்டிருக்கும் வரையும் தான் நீர் பணக்காரர். பணத்தை முதலீடு செய்வர் அவ்வாறு தான் முதலீடு செய்யணும். பணம் ஈட்டுவதற்கு சிந்திக்க வேணும், பணத்தை சேமிக்கிறது சிந்திக்கணும், வருவாயை பெருக்கி செலவை குறைக்க பார்க்கணும். அப்போது மீதியை சேமிப்பது என்று நினைக்க வேண்டும். இதுதான் பண முதலீட்டுக்கான வழிகாட்டல்.
அப்போ அறிவு, திறமை, ஆற்றல் என்ன செய்கிறோம்? நாங்கள் அதை முதலிடுறோம். என்ன, ஆசிரியர் அறிவை முதலீடுகிறார், ஆலோசகர் ஆலோசனை முதலீடு செய்கிறார், சட்ட ஆலோசகர். இவ்வாறு ஒவ்வொருத்தரும் தொழில்நுட்ப ஆலோசனையை பொறியியலாளர், இன்ஜினியர் வழங்குவார், கணக்காளர் கணக்கீட்டு சேவையை வழங்குகிறார். அவர் ஒவ்வொரு துறைசார் அறிவாளரும் தங்களோட கன்சல்டிங் சர்வீஸ் என்று ஆஃபீஸ் திறந்து வச்சுக்கணும். அறிவை முதலீடுகிறார் தங்களோட திறமையாட்ட. மெக்கானிக் தன் திறமையை வெளிப்படுத்துறான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று. அதில் என்ன பணம் கரைகிற முதலீடு, மிச்சம் கரையாத முதலீடுன்றா என்னென்னா, பணத்தை கட்டுப்பாடுடன் சேமித்து வச்சாதான் கையுக்கே இருக்கும். கட்டுப்பாட்டை விட்டுட்டோம்னா கரைஞ்சி போயிடும், செலவழித்து போடுவோம். அதனாலே பணம் கரையும் முதலீடு. அறிவு நாங்கள் பிறருக்கு வழங்க வழங்க கூடுமை ஒழிய குறையாது. திறமை ஒவ்வொரு பொருட்களையும் உற்பத்தி செய்யும் போது அல்ல வெளிப்படுத்தும் போது திறமை பெருகுமை ஒழிய குறையாது. எமது ஆற்றல் ஒவ்வொரு முயற்சிகளையும் இறங்கும் போது நாங்கள் அனுபவம் பெறுகிறோம், அந்த ஆற்றலை வளர்த்து கொள்கிறோம் ஒழிய ஆற்றல் மங்கி போக வாய்ப்பில்லை. அது பெறுமதியானதாக இருந்தால் தான் அந்த பெறுமதியை மேட்டர் ஏற்றுக்கொண்டு பாவிக்கும் போது பணத்தை தருவர் பொக்கெட்டுக்கு போடலாம். பணம் ஈட்டுறது தான் படிக்கிறோம். எங்கிட்ட திறமை என்பது பணம் ஈட்டத்தான், அனுபவங்கள் கூட பணம் ஈட்டத்தான். ஆனால் கரைகிற முதலீடு பணம் அப்போ கட்டுப்பாடாக இருங்கோன்றதை தான் சொல்லுவார். இவை கரையாத முதலீடு, பெறுகிற முதலீடு, இதனையும் நாங்கள் கைப்பற்றவோம். சிறு வயதிலேருந்து பிள்ளைகளை சொல்லிக் கொடுப்போம். பணத்தை நம்பி வாழ்க்கையில் இவ்வளவையும் வச்சுக்கொண்டு பணத்தை ஈட்டலாம் என்று வாழ பழக வேண்டும். வாழ்க்கை என்பது நல்ல முதலீடு, கரையாத முதலீடாக அறிவு, அனுபவம், ஆளுமை, ஆற்றல் எல்லாத்தையும் பெருக்கிக் கொண்டு வாழ பழகுங்கள். பணத்தை முதலீடு செய்யலாம், நீங்கள் வியாபாரம் செய்யலாம். லாபம் ஈட்டவனும் வருவாய் ஈட்டவனும் சேமித்து வைக்கணும். இந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில் பணத்தை முதலீடு செய்து வணிகம் செய்யலாம் என்று கூறிக்கொண்டு நல்ல பயணத்தை தொடருங்கள் இன்றைய நன்னாளில் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.